ஜனநாயகத்திற்கும் சர்வதிகாரத்திற்கும் நடக்கின்ற தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல். சர்வதிகாரத்தை வீழ்த்த வேண்டும், ஜனநாயகம் வாழ வேண்டும் என்றால் உதயசூரியன் சின்னத்தில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு நாம் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். விலை மதிக்க முடியாத வாக்கு, இந்த தேசத்தை பாதுகாக்க போகின்ற வாக்கு, இந்த நாட்டை அபகரித்தவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டிய வாக்கு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய வாக்கு. இந்த வாக்குகளுக்கு விலையே கிடையாது, விலை மதிப்பற்ற வாக்கு. ஆகவே உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து இந்த தேசத்தை காப்பாற்றுமாறு உங்களிடம் நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிறோம். பத்தாண்டுகளாக மோடி தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்? இந்தியாவிற்கு என்ன செய்தார்? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினாரா? ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பாகட்டும், ஒரு ஒரு வாக்காளருக்கும் பதினைந்து லட்சம் போடுவேன் என்று சொன்னார், அதுவாகட்டும். பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன் என்று சொன்னார், அதுவாகட்டும். கேஸ் சிலிண்டர் விலை காங்கிரஸ் ஆட்சியில நானூத்தி இருபது ரூபாய் விற்றது, அப்பொழுது பாதியாக இருநூத்தி பத்து ரூபாய்க்கு கொடுப்பேன் என்றார். இப்போது ஆயிரத்தை தாண்டி கொண்டு இருக்கிறது. இந்திய பொருளாதாரத்தை அமெரிக்க பொருளாதாரத்துக்கு நிகராக நான் மாற்றி காட்டுவேன் என்று சொல்லுரைத்தார். ஆனால் இன்று அடிபாதாளத்துக்கு பொருளாதாரம் போயிருக்கிறது. ஏறக்குறைய நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்கின்ற இந்த தேசத்தில், இந்தியாவில் எழுபது கோடி பேர் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்கள். வெறும் பதிமூன்று விழுக்காடு சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள். மீதமுள்ளவர்கள் எல்லாம் மோடியுடைய நண்பர்களும் மோடி யாரை ஆதரிக்கின்றாரோ அந்த தொழிலதிபர்களிடம் சிக்கிக் கொண்டிருக்கின்றன இந்த நாடு. இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். சொன்னதை செய்யாத ஒரு மோடி, வாக்குறுதியை காப்பாற்றாத ஒரு மோடி, தமிழ்நாட்டின் உரிமைகளை பறித்த பாஜக, பாஜகவிற்கு துணை போன அதிமுக, ரெண்டும் நம் எதிர்கட்சியாக நிற்கின்றன. எதற்காக அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது, நமக்கு வாக்களிக்க வேண்டும் இந்தியா கூட்டணிக்கு? எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அன்பினை பகிர்ந்து வருகிறார் இந்த தேசம் முழுவதும். சர்வதிகாரத்தை ஒழிப்பதற்கு புறப்பட்டிருக்கிறார். ஒரு முகமாக, ஒரு குரலாக இந்தியா முழுவதும் ஒருவர் இருக்கிறார் என்றால் அது எங்கள் தலைவர் ராகுல் காந்தி. எண்பத்தி நாலு வயதிலும் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சர்வதிகாரத்தை வீழ்த்தியே தீருவோம் என்று ஒரு நாளைக்கு ஒன்பது கூட்டங்களிலே பேசி வருகிறார். இன்று காலை பத்து மணிக்கு நியாய பத்திரம் தேர்தல் வாக்குறுதியை காங்கிரஸ் பேரியக்கம் அறிவித்திருக்கிறது.
வரலாற்று சிறப்புமிக்க வாக்குறுதி, ஏழை பெண்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய். அந்த திட்டத்தின் பெயர் மகாலட்சுமி திட்டம். நம்முடைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பில்லாமல் இருக்கிறார்கள். இருபத்தி ஐந்து வயது வரை அவர்களுக்கு டிப்ளமோ படித்தவர்களுக்கு, பட்டாதாரிகளுக்கு, வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்போம் என்று இந்தியா கூட்டணியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே என்று அறிவித்திருக்கிறார். எல்லா சாதிகளையும் பாதுகாக்கப்பட வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். ஐம்பது விழுக்காடுக்கு மேல் இடஒதுக்கீட்டை அளிப்பதற்கு சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். கட்சி மாறிகள் இனிமேல் துரோகம் செய்து போவர்கள் அன்றே தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு ஏழரை லட்சம் ரூபாய் கடன் உதவி வழங்கப்படும். தொழிலாளிகள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். ஐம்பது கோடிக்கு மேல் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். மோடியுடைய ஆட்சியில நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் சம்பளம். ஆனால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்ற ஆட்சி அமைத்த பிறகு நானூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை தலைவர் அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி திட்டம், மருத்துவ சோதனை திட்டம், ஆயுள் காப்பீட்டு திட்டம், வாழ்வாதார உரிமை திட்டம் என்ற பல உரிமைகளை வழங்கியிருக்கிறது நம்முடைய காங்கிரஸ் பேரியக்கம். சொன்ன ஒரு வாக்குறுதியை மோடி நிறைவேற்றவில்லையே. நம்முடைய வரிப்பணத்தை எடுத்து உத்தரப்பிரதேசத்திற்கு மற்ற மாநிலங்களுக்கும் கொடுக்கிறாரா? என்ன நியாயம் இது? தமிழ்நாட்டின் உரிமையை பறிப்பதற்கு இவர் யார்? தமிழ்நாட்டுடைய உரிமையை பறிப்பதற்கு துணை போன எடப்பாடி பழனிசாமி பாஜகவிற்கு வாக்களித்தாலும் அதிமுகவுக்கு வாக்களித்தாலும் அது ஒரே வாக்குதான். ஆனால் நம்முடைய வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களித்தால் இந்த தேசத்தை பாதுகாக்க போகின்ற வாக்கு அதுதான் உதயசூரியன். என் அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட வாக்குறுதி கொடுத்தார். இரண்டே ஆண்டுகளில் எண்பது விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார். சொல்லாத வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறார். இதுதான் ஆட்சி. காங்கிரஸ் பேரியக்கம் பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தது. மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தை திட்டத்தை அறிவித்தார் அன்னை சோனியா காந்தி அவர்கள். உலகமே போற்றப்படக்கூடிய திட்டம். இன்று ஏழை எளிய மக்கள் ஒருவேளை கஞ்சியாவது குடிக்கிறார்கள், வயிறார சாப்பிடுகிறார்கள் என்றால் மகாத்மா காந்தி வேலை வாய்ப்பு உறுதி திட்டம். இதை நகர்ப்புறத்திற்கும் கொண்டு சொல்லுவோம் என்று இன்று எங்கள் தலைவர்கள் அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். பெரியோர்களை, தாய்மார்களை சுட்டெரிக்கும் வெயிலில காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இரண்டே இரண்டு விஷயம்தான், சர்வதிகாரமா ஜனநாயகமா? சர்வதிகாரத்தை வீழ்த்த வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் நீங்கள் இந்தியா கூட்டணியான நம்முடைய வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.
இரண்டாவது, எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல். தமிழ்நாட்டு மக்களின் பணத்தை எடுப்பவர் மோடி, தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுப்பவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். ஆகவே எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான இந்த தேர்தலில கொடுப்பவரை ஆதரிப்போம், கொடுப்பவரை பிரதமராக்குவோம், கொடுப்பவர் கையில் ஆட்சியை ஒப்படைப்போம். ஒப்படைக்க வேண்டும் என்றால் தேனி மாவட்டத்திலிருந்து அலங்காநல்லூரிலிருந்து இந்த தீப்பொறி பரவ வேண்டும். இந்த தீப்பொறி இந்தியா முழுவதும் தீபமாக எரிய வேண்டும். பாசிசத்தை ஒழிக்க வேண்டும், பாஜகவை வீழ்த்த வேண்டும், இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். உங்களுடைய பொன்னான முத்தான விலை மதிக்க முடியாத வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். நண்பர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை வெற்றி பெற வையுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.